ஹலோ கேஷ் அந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க ஸோ இந்த வீடியோ இப்போ வந்து பேட்டில் த்ரூ தி அவனில் எபிசோட் நூற்றி நாற்பத்தி நாலு தான் இந்த வீடியோவில் ஸோ மறக்காம இந்த வீடியோ வந்து லைக் போட்டு வந்து பாருங்க ஓகே இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து நம்ம போயிடலாம் ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கனா அதில் பேப்பர் இமேஜஸ்லாம் கட்டுறாங்க போன சீன்ல என்ன நான் நினச்சி அப்படின்னு போன சீனில் நம்ம மாஸ்டர் வந்து சரியான சம்பவத்தை பற்றி அந்த இதில் பண்ணிவிட்டு போயிருப்பாரு கடைசியாக வந்து யூஎன் வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனை யூஎனுக்கு அப்படின்றதால் கூட்டு வந்து ஹீரோ வந்து போயிருப்பாங்க ஸோ அதோட முடிச்சிடலாம் ஸோ எபிசோட பார்த்தீங்கன்னா ஹீரோ பற்றி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அவனோட ஒயிட் பிளேன் மாஸ்டரோட போன் சில்லிங் ஃபிலேமை பார்த்தா

வந்துடுவான் ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து உள்ள போக போக ஆரம்பிக்கிறாங்க உள்ளே போனோம் பொட்டுன்னு ஹீரோன்னு வந்து இது ரொம்பவுமே அற்புதமாக இருக்கும் ரொம்பவே பார்க்க அழகும் இந்த ஃப்ளவர் ரோஸ் இது எல்லாமே வந்து அற்புதமாக இருக்கு இந்த பக்கம் நம்ம ஸ்னேக் அதை வந்து எல்லாத்தையும் ரசிச்சுட்டு போயிருந்தா அந்த இடத்துல திடீர்னு போனால் முன்னாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃப்ளவர் மிஸ்ட் பண்ணி வர மாதிரி கட்டுங்க ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளவர் செக்டோட ஒரு மிஸ்ட் ஃபார்மேஷன் ஆமாம் யாராவது வந்து அட்டாக் பண்ண வந்தாலும் அவங்களுக்கு குழப்பி வருது அப்படி இந்த ஒரு ஃபார்மேஷன் இருக்கும் ஸோ இது ரொம்பவே வந்து இலியூஷனரியானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் வந்து நானாக சொல்லிட்டு இருக்கேன் அந்த இடத்துல ஸோ அந்த இடத்துல இப்படியே போயிட்டு இருக்கேன் நீங்கள் வந்து தொலைஞ்சு போய் நான் என் கூட வாங்க சொல்லிட்டு ஸோ வந்து அந்த இடத்துல பேட்டில் அந்த அரிணா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம சீக்கிரமாக போய் அந்த பேட்டில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க கூட்டிட்டு அந்த இடத்துல ஸோ இடத்துல இவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த கெட்டது பார்க்குறேன் ஸோ இந்த இடத்துல ஃப்ளக்ஸ் ஃப்ளவர் செக்டரோட அந்த அரிணா வந்து காட்டணும்னு இருக்காங்க ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஹூ ஜின் அந்த இடத்துல வந்து ஊ கிராணி அவங்களோட பேத்தியும் அவன் லவ்வரான டீமன் ஃப்ளவர் அவன் ரெண்டு பேருமே அந்த இடத்துல வெயிட் பண்ணியிருக்கா ஸோ அந்த இடத்துல பார்த்தோம்னா நம்ம யூ இன்னும் வராங்க இதை பார்த்தோன்னா வந்து யூனியன் வந்து எல்ரன் வந்து வராங்க யூஎன் எல்ரன் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப நாள் கழிச்சு என் சல்லா கட்டி தேவதை யூஎன் வந்து இப்போ நம்ம வந்து மீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கொய்யால அப்போ பார்த்த மாதிரி இப்போ அவ்வளோ அழகாக இருக்கா யாவை அவள் வந்துட்டுக்கா அந்த இடத்துல யோ எல்ரா இவங்க எல்லாருமே இந்த அளவுக்கு வந்து இந்த ஃப்ளவர் செக்னாலஜி எல்லாமே பொண்ணுங்க பக்க பார்க்குறாங்கப்பா ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா ஸோ இதில் வந்து ஜின் வந்து கேட்பான் எவ்வளோ தைரியம் இருந்தால் வந்து எங்கள் செட்டுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தா நீ எங்கள் செட்டுக்கு லீட் ஆகலான்னு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ சரியான கேவலமா இருந்து சொல்லிட்டு இருக்கா உன்னை இவனு சொல்லுவா இந்த செக்ட்டுக்கு லீட் ஆகணுங்கிற இன்னமே இல்லை அதனால அந்த டோக்கனோட உங்ககிட்ட நான் வந்து கொடுத்துட்டேன் ஸோ அந்த கிரானியோட ஃபைட்டிங் எனக்குள்ளே சீல் ஆகிருக்கு நானே என்ன சில இருக்க இருக்கு முட்டில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இதில் எழுத சொல்லுவாங்க ஸோ அதெல்லாம் தெரியாது கிரானி ஒன்று தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ கண்டிப்பாக அவங்க செலக்ட் பண்ண கரெக்டாக தான் இருக்குன்னு எழுத சொல்லிட்டு இருக்கா இந்த இடத்துல வந்து அந்த ஜின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல அதெல்லாம் நியாயம் இல்லை ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம டீமன் சொல்லுவோம் அந்த இடத்துல ஸோ என்ன சொல்லுவாங்க அந்த மாதிரி வந்து எப்படி வந்து ஒரு கிரானி வந்து அவுட் சைடில் வந்து வந்து செலக்ட் பண்ணுவாங்க அது மட்டும் அவங்களோட ஸ்பிரிட் எப்படி கொடுப்பாங்க அப்படின்ட்டு எல்லாரும் வாக்குவாதம் அப்படியே போயிட்டு இருக்கு அந்த இடத்துல யூன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது அவங்க ஸ்பிரிட் எனக்குள்ளதாக இருக்குது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல உனக்கு வேணா வந்து எடுத்து அப்படின்னு சொல்லுறேன் நீ தான் நீ தான் கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊஜி நீ என்ன பண்ணுவோன்னா டேரக்டாக வந்து அட்டாக் பண்ணதை வந்துருக்கு இந்த இடத்துல அவ்வளோ அட்டாக் பண்ணுறது ஏடா இருக்கா தி டீல சைட்லேருந்து கொஞ்சம் எல்லாம் ஹீரோட வேப்புன்னு ஒரு அடி திருப்பிச்சிட்டு போகிறேன் அந்த இடத்துல ஸோ ஹீரோ கொஞ்சம் மரண வேகத்தை வந்து

சால்ட்றான் போயிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா வந்தாலும் ஓகே தனித்தனியாக வந்தாலும் ஓகே அப்படின்னு தழுன்னு பேசிட்டு போய்ட்ருக்கான் பட் ஒரே ஒரு சின்ன கண்டிஷன் நீங்க தோற்றுட்டிங்கன்னா வந்து லீடர் பத்தி யோ இருந்தா சொல்லிட்டு இருக்கா என்ன தயிர்ந்தா நீ எங்களுக்கு கண்டிஷன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லுவான் ஆமா உங்களோட இந்த பிளவர் செட் கொஞ்ச நாளாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அது வந்து எங்க ஸ்டார் பவிலினுக்கு கொஞ்சம் கூட வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கா அந்த இடத்துல இந்த மாதிரி செட் வந்து கிடையாது ரொம்பவுமே கேவலமா நடந்திருந்தான் வந்து நீ ஸ்டார் பவிலியினை சேர்ந்தவனு சொல்லிட்டு கேட்க உடனே ஹீரோ வந்து மாஸ்டர் மாஸ்டர் வந்து டிசிப்ளின் சொல்லி தான் வந்திருக்கேன் இந்த பேட்டில் கலந்துக்க அப்படின்னு இருக்கேன் இருக்க

ஸோ நீ வந்து சனப்படுவா அவனோட ஃபைட்டிங் ஸ்பிரிட் வந்து கொஞ்சம் ஸ்டென்ஸ்டேபிளாக இல்லை நானே பார்த்துக்கிறேன் ரெண்டு பேரும் சின்ன பசங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவனும் பார்த்துட்டு அசாலா ஃபைட் பண்ணுறதுக்காக போவான் இது ரொம்ப ஆபத்து ஒருத்த வந்து ஃபோர் ஸ்டார் இன்னொருத்த பத்தி அந்த டீமன் ஃபிளவர் சிக்ஸ் ஸ்டார் டூ ஜூலே இருக்கான்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க டீமன் ஃபிளவர் ஸோ நீ வந்து அந்த யுனியன் பார்த்து இந்த சின்ன பையன் இந்த கிட்ட வந்து நான் பார்த்துக்குறேன் நானுமே பார்க்கறேன் எந்த இந்த இருக்கு ஃபைட்டானுக்கேன் இந்த இடத்துல நம்ம ஹீரோ அப்புறம் நம்ம டீமன் ஃபிளவர் ரெண்டு பேரும் வந்து போட ஆரம்பிங்க அவனுக்கு அப்போ வச்சு மாற்றி பார்த்து வந்து ஹீரோ விட்டாட்டா தலைவன பார்த்தீங்கன்னா அவன் வேர்ல்ட் பிரேக்கரில் ஃபையர் மொழியெல்லாம் போர் பண்ணிட்டு விடாமல் எல்லாத்தையும் வந்து அட்டிச்சு தூமிச்சுட்டுறாங்க சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நான் அவனை வந்து தப்பாக கணக்கு போட்டேன் உன்கிட்ட கொஞ்சம் ஸ்கில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் இருக்கிற இந்த பக்கம் வந்து அந்த ஜின் வந்து இவன் வந்து நம்ம யூயின் அட்டாக் பண்ண வந்துருப்பா யூன்னு பார்த்தீங்கன்னா அவளோட ஸ்வாட்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக்கை தடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிட்ட வந்து அட்டாக் பண்ண வந்துடும் என்னடா ஆச்சு முடிஞ்சாலும் வருவான் கொய்யால இருங்க பாய் அப்படின்னு சைடில் நம்ம பாப்பாட்டு வருங்க வந்த வேகத்தை பாப்பிடும் ரெடியாக முதல்ல தடுப்பா என்ன பப்படான்னு பார்க்க பாப்படுங்க ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து அட்டி பார்ப்பாருங்க ஒரு அட்டி அட்டிச்சோடனே இவரா பப்பாட்டெல்லாம் இங்கே வந்துருக்கன்னு சொல்லிட்டு மரண்டு போய் பார்த்துட்டுருக்கோம் அந்த இதில் ஸோ பட்டோட பவர் சொல்ல போகணும் அப்படியே போட்டு போகலாம் போலன்னு போனக்கு எல்டெலாம் சரியாக ஷோ இருக்கு டு டு ஸூண்ட் அவளுக்கு இவன் கிட்ட ஒரு பப்பாட் இருக்கோம்னு சரியான ஷாக்கில் இருக்கிற இடத்துல இவ்வளோ ஒன்றும் டீமன் ஃப்ளவர் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த பப்பாட்ட ரொம்ப கொடுக்க மாட்டேக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் இங்கே கொஞ்சம் நேரம் கூட சமாளிக்க முடியாது அப்படின்னு இவனும் வந்து டெச்சாகிருக்கும் நீ கொஞ்சம் நேரம் அந்த பப்பாட்டை விட ஹோல் பண்ணேன் இவன் சீக்கிரமாக வந்து டிஃபீட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எனக்கு சமட்டியை ரொம்ப நாள் எடுத்துட்டு போக பிடிக்கலன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல டைமண்ட்ஸ் உள்ள போட்டு வரக்கா அந்த இடத்துல கொஞ்சம் டைமண்ட்ஸ் துண்டு தான் ஒட்டச்சிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல எல்டர்ஸ் வந்து பேசிட்டு இருப்பாங்க உண்மையில மாஸ்டர் ஜாஸ்ட் அவங்க டிஸ்டிப்ளின் தான் வெறும் டூ ஸ்டார் டூஸ் ஒன் சிக்ஸ் ஸ்டார் டூஸ் ஒன்று சமாளிச்சுட்டு இருக்கா அற்புதமாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கா அந்த இடத்துல ஸோ இதெல்லாம் வந்து சொல்லிட்டு உனக்குள்ள கண்டிப்பாக திறமை இருக்கு ஆனால் இதெல்லாம் பார்த்தா நம்ம ரெண்டு பேருக்குள்ள லெவல் கேப் ரொம்பவுமே அதிகிட்டு ஒன்று வந்து அட்டாக் பண்ணிட்டு வந்து பயங்கரமான ஃபோர்ஸ் வந்துட்டு இருக்கு அந்த இடத்துல அவனு விடாமல் தான் இருக்கா தலைவன் ஒட்டி மிஸ்டீரியஸ் ஜம்மன்

அப்படின்ற ஒரு டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ணுறாங்க அது மூலியமாக பார்த்து எல்லாம் வானமே பார்த்தோன்னா அந்த இடத்துல ரெட் கலர் யானை இதெல்லாம் நிறைஞ்சு கிட்டுருக்கா அதில் ஒரு ஃபார்மேஷன் வந்து சம்மன் பண்ண ஆரம்பித்தேன் அந்த ஃபார்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஃப்ளவரை பார்த்திங்கனா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமன் பண்ணிட்டுருக்கா அந்த ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வளர்ந்துக்கிட்டு ஒரு நாலு ஃப்ளவர் ஒன்றா இருக்கிற மாதிரி ரவுண்டாக வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குது அதுலேருந்து ஒரு எனர்ஜி ரொம்பவுமே வந்து பயங்கர கொட்டுருங்க ஹீரோ வந்து பார்ப்பேன் இந்த ஸோ இதெல்லாம் ஒரு டெக்னிக்காடா அப்படின்னு தலைவனும் இந்த இடத்துல அவன் ஃப்ளே வந்து எடுப்பான் த்ரீ தௌசண்ட் இதோ பார்த்து இந்த ஃப்ளே ரொம்பவே ஸ்டேஜாக இருக்க அப்படின்னு வந்து பயம் வர ஆரம்பிக்குது இடத்துல ஒரு ஃபிலிம்ல கொஞ்சம் நாலு எவனி ஃபிலிம் எடுத்து லைனா அடுக்காம இருக்கு எல்லாம் என்ன சொல்றதே தெரியல நாலு பிலிமும் ஒன்னும் சேபம் பாருங்க இதை பார்த்தா யூஎனுக்கும் வந்து இந்த டெக்னிக் இந்த டெக்னிக் அதே டெக்னிக் தான் திரும்ப அந்த டெக்னிக் பண்றானா அப்படின்ட்டு இவனுக்கு சொல்ற அனுசாக்கு இந்த இடத்துல ஹீரோ நாலு எவன்லி பிலிமே ஒன்றா மிஸ் பண்ணிட்டு அவனுக்கு வந்து வந்து இந்த ஆங்கிரி புத்தா டிமானிக் லோட்டஸ் உருவாக்கிட்டு இருக்கான் இந்த அதனோட போகிறவங்க கொட்டூரமா இருக்கு இவன் என்ன நினைப்பான் ரொம்ப சின்ன ஃபைட்டர் சின்ன லெவலில் இருந்தவன் இப்போ சிக்ஸ் ஸ்டார் டூசன் பவர்ஃபுல்லான சிக்ஸ் ஸ்டார் டூசுனே வந்து அந்த சப்ரஸ் பண்ணுற அளவுக்கு பவர் இருக்கா இவன் உண்மையிலே ஒரு அப்படின்ட்டு நம்ம இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த ரெண்டு பவர் கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஷீல்டு போடுங்கன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கேன் ஸோ எல்லாருமே வந்து ஷீல்டு வந்து இடத்துல ரெண்டு ரெண்டு சொல்லிட்டு இருக்காங்க ஸோ உன்னோட டெக்னிக் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது ஆனால் என்னோட குயிட் ட்ரான்ஸ்மிஷன் ஃப்ளவர் டெக்னிக் மாதிரி எதுவுமே இல்லைடா அப்படின்ற அவனுமே பார்த்தோம்னா அந்த ஒரு ஃப்ளவர் டெக்னிக் பார்த்தா வந்து அமுச்சு விட்டுருக்கா அந்த ஃப்ளவர் டெக்னிக் வந்துட்டு இருக்கு இந்த பக்கம் அவங்க இதில் வரும்போதே டைமெண்ட்ஸ் வந்து ஒட்டச்சு கிராக் வந்துருக்கு இந்த ஹீரோ அந்த இடத்துல ஸோ சிக்ஸ் ஸ்டார் டூஸினோட பீக் லெவல் பவர் இதுதானா தானா அப்படின்ட்டு தலை ஒன்று சிரிச்சுட்டு பார்த்தோம்னா ஆங்கிரி புத்தா லோட்டஸ் வந்து அமுச்சு விடுவோம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ளவர் இந்த இடத்துல லோட்டஸ் ரெண்டு வந்துட்டு ஒரு கட்டத்தில் ரெண்டு கிட்ட வந்துடும் இந்த இடத்துல பார்த்துன்னா அந்த டீமன் ஃப்ளவர் பார்த்தா அந்த ரெட் ஃபிளவர் பார்த்தோம்னா ஆங்கிரி சுத்தி வளைக்க ஆரம்பிச்சிச்சு அந்த பவர் கொஞ்சம் சப்ரஸ் பண்ணிட்டு இருக்கு இந்த இத பத்தியா சொல்லிட்டு இருக்க நான் சொன்னல என்ன டெக்னிக் மேல ஒரு டெக்னிக் ஒண்ணு மே பாலிக்க வந்து இது முடிஞ்சி நீ தோத்துட்ட அப்படிண்ட அவன வந்து வெறி கொண்டு சிரிச்சிட்டு இருக்க கா கா கண்ட இந்த இடத்துல கொஞ்சால டீமானிக் லோட்ஸ் வந்து தலமா ब्लास्ट பண்ணாம இருக்க ஒரே ஒரு ब्लास्ट அந்த ஜட்டத்துல பத்தின வந்து அடிச்ச ब्लास्ट கேன துருச்சிட்டு போகறங்க சைடுல இருந்து எல்லாரும் ஒட்டைய ஆரம்பிச்சி இந்த இடத்துல இவங்க போட்ற ஷீல்ட் எல்லாம் சுக்குண்ட ஒட்டஞ்சி சலிசலியா போயிருக்க இந்த இடத்துல யாரும் நம்ப முடியல அந்த ஒரு டீமானிக் லோட்ஸோட பவர் அதுல கூ

அப்படின்ட்டு வந்து கேட்டுட்டு இருப்பா ஆனால் இந்த ஊவா ஜின்னுக்கு பார்த்தா அந்த டோக்கன் கொடுக்க இந்த மனசே வந்து வராது விஷயத்தில் உடனே வந்து நம்ம யூ இன்னும் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க ஸோ வந்து அவுட் சைடர் வந்து செட் ஆகிறது எனக்குமே வந்து பிடிக்கல அது வந்து ஆகிட்டே இருக்கா அவள் செட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா அந்த எழுத்து அதெல்லாம் கேட்காம அந்த டோக்கன் பிடிக்க இருந்துக்கூடாது ஸோ வந்து ஊவா கிரானி அவங்களோட டிசிஷன் கண்டிப்பாக தப்பாவது நீ கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒருத்தர் நான் நம்புன்னு சொல்லிட்டு இன்னொரு சொல்கிறாங்க ஸோ கண்டிப்பாக செட்டில் இருக்கு நீ வந்து ஒருத்தாக தான் இருப்பா அந்த இன்னொரு டிஷன் பவர் அதுவும் உனக்கு தான் வந்து சரினா இதெல்லாம் ஹீரோ சொல்கிறேன் இந்த அக்செப்ட் பண்ணிக்கா ஓல்டு கிராணி அவங்களோட நம்பிக்கை நீ காப்பாற்ற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இந்த இடத்துல இதெல்லாம் கேட்டது இந்த

அவன் கூட அலைஞ்ச் ஃபார்ம் பண்ணால் கண்டிப்பாக உங்களை அடிமை மாதிரி தான் நடத்துவாங்க டே வாய முறை என்னடா பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வா அந்த அவங்க பொண்ணு முறை கத்திக்கிறா சுகீரோ சொல்லுவான் ஸோ உங்களுக்கு வந்து வில்லிங்க தான் வந்து யூஇன் லீடர் ஆகிட்டா அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் ஸ்டார் போலி இங்கே கூட அலைஞ்ச் வைக்க விரும்புதுன்னு சொல்லிட்டு இதை கேட்டவங்க சொல்கிறேன் ஸோ மெடிக்கல் மாஸ்டர் அவரோட அலைஞ்சில் சேரதுங்கிறது ரொம்பவே வந்து அற்புதமான விஷயம் எங்களுக்கு வந்து ஓகே அதுதான் அந்த செக்ட்டுக்கும் ரொம்பவே நல்லது அப்படி சொல்லிட்டு இவங்களும் அலைஞ்சுக்கு வந்து பேசி சேர்ப்பட போடுற விஷயத்தில் ஸோ இதை கேட்டு இந்த டிம் ஃபுல்லாக சரி ஓகே நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிறேன் இந்த முடிவு இருந்தால் மாறாமல் இருக்கான் ஸோ நீங்கள் இந்த மட்டும் கண்டிப்பாக இந்த முடிவோட பிரச்சனை கண்டிப்பாக உங்களை தேடி வரும் எல்லா அனுபவிக்க

ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாருமே பார்த்துருக்கேன் ஸோ இருக்கிற எல்லா டிசிப்ளின் ஃப்ளவர் ஸ்டேட்டஸ் வந்து எல்லா டிசிப்ளினும் கேளுங்க ஸோ இப்போ இந்த யங் ஜென்ரேஷனோட லீடர் யூஎன் எல்லா தலை வணங்குங்க அப்படின்னு கேட்டுருக்க இருக்கிற எல்லாருமே கிரேட் லீடர் யூஎனுக்கு வந்து வணக்கங்கள் அப்படின்னு தலை வணங்கிட்டு இருந்த இடத்துல திடீர்ல யூஎனுக்கு வந்து இதில் மயக்கார மாதிரி அடுத்து என்ன நடக்குதுன்னு நான் அப்படியே சொல்கிறேன் இதுக்கப்புறம் வந்து யூஎனை கூட்டி போய் ஒரு வச்சு வரக்க ஆரம்பிச்சிருவானுங்க ரிஃபைன் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் ஸோ அந்த இன்விட்டேஷன் கம்ப்ளீட் பண்ணி சும்மா இருக்கிறாலாம் தூயின் வந்து டூசனில் உட்கார வச்சுருங்க சத்தியமாக எனக்கு தெரியுதா நீங்கள் என்ன பண்ணிட்டு கண்டிப்பாக இந்த இன்விட்டேஷன் முடிஞ்சால்

ஸோ என்ன சொல்கிறது அவன் வந்து ஆங்க்ரி வித் ஆல் லோட்டஸ் யூஸ் பண்ணுவான் கெவன்லி அந்த பேம் இருக்குன்னு பார்த்திங்களா ஹெவன் கிரேட் கிரியேஷன் ஸோ அந்த எல்டர் டூ ஷெங்க் இருந்து கிடச்சலாம் அந்த டெக்னிக் அதை யூஸ் பண்ணியிருந்தான் அப்படின்னா என்ன நடந்துருக்கும் ஒன்றுமே இல்லை ஃப்ளவர் செக் இங்கே எப்படி ரெண்டாக புலம் அந்த அட்டாக் அந்த லெவலுக்கு கொடூரமாக இருந்துச்சு ஸோ பார்க்கலாம் ஃபியூச்சரில் அடுத்தடுத்த எபிசோட் எப்படி வந்த ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சு நம்ம கமெண்ட் கொடுத்துருக்கோம் மறக்காம லைக் போடுங்க பை பாய் பை பாய்